இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கால் பாத சிகிச்சை. இந்த கால் பாத சிகிச்சையை நம்முடைய அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்துடைய தலைவர் டாக்டர் ஐயா பாஸ்கர் அவர்கள் நம்ம சென்டருக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ கால் பாத சிகிச்சை பண்ணுறோம். எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துங்க. இப்போ இது மாதிரி நம்ம கால் பகுதியில் உள்ள நம்ம உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய ஆர்கான் பாயிண்ட்ஸு, எண்டோகிரின் கிளாண்டுடைய பாயிண்ட்டு, நரம்பு மண்டலத்துடைய பாயிண்ட்டு, தசை மண்டலத்துடைய புள்ளிகள், அதே மாதிரி பிளட் வெசல்ஸ் உள்ள புள்ளிகள், இவைகளுக்கெல்லாம் கால் பாதங்களில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி கால் பாதங்களில் கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது. கால் பகுதியிலிருந்து செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சென்று ஆக்சிஜனும் உடல் முழுவதும் செல்கிறது. இதனால் உடலில் எந்த பகுதியில் நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் தேக்க நிலையில் இருக்கிறதோ அவையெல்லாம் படிப்படியாக நம் உடலை விட்டு வெளியேறுகிறது. அதன் மூலம் நமக்கு உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது, நோயிலிருந்து விடுபடுகின்றோம். இந்த அடிப்படையில் தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இதில் கொடுக்கறது மூலம் உடல் வந்து சுறுசுறுப்பு தன்மை ஏற்படும், சீரான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் போகும், அந்த டயர்ட்னஸ் இருக்காது, வயதானவர்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும், மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த முதுமையில் வந்து நம்ம சுறுசுறுப்பாக இளமையான தோற்றத்தோடு வாழ்வது போல ஒரு உணர்வுகளை கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் அற்புதமாக இது பயன்படும், நோய்களை குணப்படுத்த உதவும். அந்த அடிப்படையில் தான் நம்ம கால்பாத சிகிச்சையை நம்முடைய அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் பாஸ்கர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு வயசாகுது. இருந்தாலும் இன்றைக்கும் சுறுசுறுப்பாக இருந்து இந்த மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து பணிகளையும் செய்து வருகிறார்கள். சித்த மருத்துவத்தை பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அதிகமான சித்த மருத்துவ சங்கத்தை எல்லாம் ஒன்றிணைத்து சித்த மருத்துவம் மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு மருத்துவ முகாம்கள், மகாநாடுகள், இலவச மருத்துவம் எல்லாம் போட்டு அதுக்கு தலைமையேற்று அதை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றும் அந்த அளவுக்கு அவர் சுறுசுறுப்பாக இருக்கிறார் என்றால் சித்தர் வழி வந்த கடைபிடிக்கப்பட்ட யோகாசனம், தியான பயிற்சி, இது போல அக்கு பிரஷர், கால் பாத அழுத்த முறை சிகிச்சை இவையெல்லாம் தவறாமல் எடுத்துக்கொண்டு தன் உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு அதே போல இந்த சேவைகளையும் அவர் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்று நம்மளுடைய ரெங்கா அக்குபஞ்சர் நிறுவனத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கு இந்த கால்பாத சிகிச்சை ஏன்னா இது வந்து ஒருத்தருடைய உடல்நிலை நோயின் தன்மைக்கு இருக்க எவ்வளோ நேரம் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு இருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து எளிமையாக இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதற்கும் அந்த டயர்னஸை நீக்குவதற்கும் நம்ம வந்து சுறுசுறுப்பு தன்மையை உருவாக்குவதற்கும் நல்ல நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பதற்கும் மன அழுத்தம் மன இறுக்கத்தை நீக்குவதற்கும் நம்ம லைட் ப்ரெஷர் இதில் கொடுத்துருக்கோம். இதுவே வந்து போதுமானது. அப்படி ஒவ்வொருவருக்கும் நோயின் தன்மை, உடல்நிலை, அவருடைய ஆரோக்கிய நிலையை பொறுத்து அழுத்த முறையிலே மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் பயிற்சியில் வந்து முறையாக சொல்லித்தரணும். அதனால கால்பாத சிகிச்சை பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அனுபவம் முப்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai nine triple four six four one zero six two. அந்த அடிப்படையில் ஐயா அவர்களுக்கு இப்போ வந்து நம்ம கொடுத்துட்டோம். இது வந்து உடலில் முன்பக்கம், இது வந்து பேக் ஆஃப் ஹியூமன் பாடி. அதனால் இதையும் கொடுக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களும் நல்லா வந்து இயக்க நிலைக்கு வரும். இது வந்து இப்போ கொடுக்குறது லிம்ப் கிளாண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைனல் கார்டு. இந்த பக்கம் கை கால் கூடிய பாயிண்ட்டு. வயதானவர்கள் அதிகமாக இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் தான் நிறையா பாதிக்கும். அதனுடைய பாயிண்ட் உள்ள பகுதிகள். இது சயாட்டிகா உள்ள நரம்பு மண்டலத்த பாதிகள். இப்படி முழுமையாக இந்த கால் பாத சிகிச்சை கொடுத்துருக்கோம். இப்போ நம்முடைய சித்த மருத்துவ சங்கத்தின் தலைவர் ஐயா பாஸ்கர் அவர்கள் எண்பத்தஞ்சு வயசை கடந்தவர்கள். அவர்கள் தான் கடந்து வந்த என்னுடைய அனுபவத்தை இப்போ நன்றாக நாற்பது ஆண்டு காலம் அவரோடு இணைந்து நான் செயலாற்றியிருக்கிறேன். அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் சில குறிப்புகளையும் மருத்துவ குறிப்புகளையும் பற்றி இப்போது கூறுவார்கள்.
என் அருமை சகோதரர் மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு சித்த மருத்துவ பாரம்பரியத்திலே வந்தவர் என்பது அவருக்கே கிடைத்த மிகப்பெரிய பெருமை. சித்த மருத்துவ பெரியார் டாக்டர் ஏ ஜே கணபதி என்பவர் பூண்டி மகானிகை வைத்தியம் பார்த்த ஒரு பெருமை உண்டு. மிக சிறந்த ஒரு இன்றைக்கு சித்த மருத்துவம் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தலை தோங்குது என்றால் அதற்கு காரணம் அந்த பாரம்பரியத்திலே வந்தவர் தான் திரு ரவிச்சந்திரன். அது மட்டுமல்ல, மூலிகை செம்மல் புலவர் விநாயகர் என்பவர் கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலம் மூலிகை ஆராய்ச்சி மிக சிறந்த சித்த மருத்துவர். அவருடைய பாரம்பரியத்திலே வந்து இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம் சித்த மருத்துவத்திலே ஆழ்ந்து அனுபவப்பட்ட ஒரு பெருமை அவருக்கு உண்டு. ஒரு முறை சித்த மருத்துவ பெரியார் திரு கணபதி அடியார்கள் அவர்களுக்கு உலக மாநாடு சித்த மாநாடு நடைபெறும் போது அவருக்கு யூரினல் பிளாடரிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது.
அவர் அதன் காரணமாக அவர் அவர் அதற்குரிய சிகிச்சை எடுத்துக்கொண்டும் பலன் அளிக்காததால் அங்கு மலேசியாவுக்கு செல்வதையே தவிர்த்து விட்டார். அப்போது நான் திரு ரவிச்சந்திரன், மருத்துவர் ரவிச்சந்திரன் ஐயா என்று சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது, அதை அவர் அவர் உடல்நலன் காரணமாக தவறி தவறி போகிறது என்பது ஒன்று வேண்டாம், இரண்டு நாள் நான் அவருக்கு வந்து மருத்துவம் பார்க்கிறேன், அதன் மூலம் அவருக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளெல்லாம் சீராகும் என்று சொல்லி அவர் வந்து திரு கணபதி ஐயா அவர்களுக்கு அந்த மருத்துவம் பார்க்கின்ற பிறகு அவருடைய உடல்நிலை பரிபூர்ணம் சீரடைந்து மலேசியாவில் நடந்த மாநாட்டில் ரெண்டு மாதம் நடந்தது. அங்கு சென்று அங்கு வந்து மிக சிறந்த ஒரு சிறப்புரையாற்றினார். அதற்கு காரணம் இன்றைக்கு சித்த மருத்துவம் மலேசியா அளவுக்கு சிங்கப்பூர்லாம் பரவுவதற்கு காரணம் அவருடைய மருத்துவ முறை. அது மட்டும் இல்லை, சர்வ சிக்ஷா அபியான் என்பது ஒரு அகில இந்திய அளவிலே சென்னை மாநகராட்சியிலே மேயராக இருக்கும் மேயரினுடைய தலைமையிலே நடைபெறும் போது கிட்டத்தட்ட அரசு பள்ளிகள், அரசு சார்ந்த பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பள்ளிகளுக்கு அவர் தொடர்ந்து சித்து அழகு மருத்துவத்தை அவர் வந்து அவர்கள் பயிற்சி அளிப்பது மூலம் அவர்களையே வியந்தார்கள். மற்ற மருத்துவத்திற்கு இல்லாத ஒரு சிறப்பு என்னவென்றால் உடல் உறுப்புகளை வந்து சரியாக இயங்க செய்கின்ற ஒரே மருத்துவம் இந்த அழகு மருத்துவம் தான். இன்றைக்கு பார்த்தால் யோகாசனம் என்றால் ஆசனாண்டியப்பனை குறிப்பிடுவார்கள், இயற்கை மருத்துவம் என்றால் ஏவிஜி ரெட்டியை குறிப்பிடுவார்கள், அழகு மருத்துவம் என்றால் என்னை பொறுத்த தமிழ்நாட்டிலே என்றைக்குமே அவருடைய புகழ் நிலைத்திருக்கின்ற அவருடைய எத்தனையோ மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார். அவர்களெல்லாம் இன்றைக்கு அது மட்டுமல்ல, நான் இன்றைக்கு எண்பத்தைந்து வயதில் ஆரோக்கியமாக இருக்கல, அவர் கொடுக்குற அந்த கால் பாத அழுத்தத்தின் மூலமாக தான் ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நான் என்னுடைய மருத்துவ பரிசோதனை போய் எல்லாமே நில் என்ற அளவுக்கு வரும். இன்றைக்கு எண்பத்தைந்தை கடந்து நூறு ஆண்டுகள் நான் வாழ்வேன் என்றால் அவர் அந்த பாதங்கள் அழுத்தம் என்பது மிகச்சிறந்த மருத்துவம். ஆன்மீகத்திலே சொல்வார்கள், பாதங்கள் தீர்க்கும் பரமநடை காட்டும் வேதமனத்தில் வித்தாக்கும் பாதங்கள் தான் சொல்வார்கள். அந்த பாதத்தில் தான் எல்லா விதமான உறுப்புகளுடைய இயங்குகிற சக்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லோருக்கும் எல்லோரும் அழகு மருத்துவம் பார்த்தாலும் அவர் அதில் ஆழ்ந்து ஆழ் ஆழங்கனப்பட்டவர். ஆழ்வார்கள் சொல்வார்கள், ஆன்மீகத்திலே ஆழங்காலப்பட்டவர்கள். அதிலே கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் மேல் அவர் வந்து ஆராய்ச்சி செய்து மிகச்சிறந்த, அதாவது என்னை பொறுத்தவரையில் நான் அவர்கள் மற்ற மாணவர்களாக சொல்வது ஓய்வறிவாக ஓய்வு ஓய்வுக்க ஓய்வு கொடுத்துட்டு ஓய்வின்றி தொடர்ந்து அவர் பணியாளர் அவர்களோட முயற்சி, அந்த முயற்சியை வந்து உண்மையிலேயே என்னை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய இது. இந்த சமுதாயம் நலமோடு இருக்க வேண்டும், நோய் நொடி இருக்க வேண்டும் என்பது என்னை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த மருத்துவம் வந்து அழகு மருத்துவம். அந்த வகையில் அவருடைய செயல்பாடு பாராட்டுக்குரிய. எத்தனையோ ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள், நீதியரசர்கள் எல்லாம் சென்று அவர் அந்த பயிற்சி அளிக்கும்போது எல்லோரும் இதயங்கனிந்த அன்போடு அவருக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். தொடர்ந்து அவர் அவரால் இன்றைக்கு இன்றைக்கு சென்னை மாநகரத்திலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இலவச முகாம்கள் நடத்தி வருகிறார். இன்னும் அவர்களுக்கெல்லாம் பயிற்சி அளிக்கிறார். ஒரு சமுதாயம் உலகத்திலேயே மிகச்சிறந்தது என்றால் நோயற்ற வாழ்வு. அந்த நோயற்ற வாழ்வதற்கு அவருடைய அந்த ப பயிற்சி, அவருடைய அனுபவம் எல்லாம் மிகவும் பயன்படுகிறது. என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கு நான் எண்பத்து ஆண்டுகள் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறேன் என்றால் அவருடைய சிறந்த பயிற்சி தான். அகில அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தின் சார்பில் அவர்களுடைய சேவையினால் எல்லோரும் நலம் பெற வேண்டும், எல்லோரும் வளம் பெற வேண்டும் வாழ்த்து கூறி இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் அவர் வாழ்க வேண்டும் சித்தர்களை வேண்டி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய Renga acupuncture foot reflexology treatment and training centre Chennai Anna நகரில் செயல்பட்டு வருகிறது. அந்த பயிற்சி நிலையத்துக்கு இன்று அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தின் தலைவர் ஐயா பாஸ்கர் ஐயா அவர்கள் வருகை தந்து சில நல்ல கருத்துக்களை நம்ம அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலமாக இதை எடுத்து கூறியிருக்கிறார்கள். அனைவரும் அதை கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அவருக்கு இப்போ எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. இன்னும் நூறுக்கு மேற்பட்ட ஆண்டுகள் வாழ்ந்து இந்த பாரம்பரிய சித்தர்கள் இந்த மருத்துவ கலைகளை மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே நிறைய மருத்துவ மகான்கள் நடத்தி அதை தெளிவுபடுத்த ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.